சாதிப்பதற்கான சாதக அறிக்கை 18.
ஒவ்வொரு நாளும் இந்த வாரம் முழுவதும் என்னோடு கூட சேர்ந்து இதை நீங்கள் அறிக்கையாக செய்யலாம். ஒவ்வொரு நாள் காலையிலையும் இந்த வீடியோவை நீங்கள் கேட்டு கூட சேர்ந்து சத்தமாக சொல்வதின் மூலமாக உங்களுக்குள்ளாக மாற்றங்கள் ஏற்படும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன்.
நான் மற்றவர்களுடைய நடவடிக்கைகளை அன்போடு எதிர்கொள்வேன். நான் மற்றவர்களுடைய நடவடிக்கைகளை அன்போடு எதிர்கொள்வேன். அன்பு என்னை பாதுகாக்கும் கேடகமாக விளங்குகிறது. மற்றவர்கள் என் மீது எரியும் வெறுப்பின் அம்புகளும் கோபத்தின் ஈட்டிகளும் என்னை தாக்காமல் காக்கிறது. அன்பு என்னை பாதுகாக்கும் கேடகமாக விளங்குகிறது. மற்றவர்கள் என் மீது எரியும் வெறுப்பின் அம்புகளும் கோபத்தின் ஈட்டிகளும் என்னை தாக்காமல் காக்கிறது. கஷ்டங்களும் சோர்வுகளும் என் புதிய கேடயத்தில் மோதி விழுந்து போகிறது. அன்பு என்னை வியாபார ஸ்தலங்களில் பாதுகாக்கிறது, தனிமையில் தாங்குகிறது. கஷ்டங்களும் சோர்வுகளும் என் புதிய கேடயத்தில் மோதி விழுந்து போகிறது. அன்பு என்னை வியாபார ஸ்தலங்களில் பாதுகாக்கிறது, தனிமையில் தாங்குகிறது. நான் நம்பிக்கை இழக்கும் வேளைகளில் என்னை உயர்த்தி விடுகிறது. என்னுடைய பரவச வேளைகளில் என்னை அமைதிப்படுத்துகிறது. அன்பு நான் நம்பிக்கை இழக்கும் வேளைகளில் என்னை உயர்த்தி விடுகிறது. என்னுடைய பரவச வேளைகளில் என்னை அமைதிப்படுத்துகிறது. நான் மற்றவர்களின் எதிர்ப்பை அமைதியோடு சந்திப்பேன். பிரகாசமான கண்களோடு புருவத்தை சுருக்காமல் உதட்டில் புன்னகையோடு அவர்களை நேசிப்பதாக எனக்குள்ளேயே சொல்லிக் கொள்வேன். நான் மற்றவர்களின் எதிர்ப்பை அமைதியோடு சந்திப்பேன். பிரகாசமான கண்களோடு புருவத்தை சுருக்காமல் உதட்டில் புன்னகையோடு அவர்களை நேசிப்பதாக எனக்குள்ளேயே சொல்லிக் கொள்வேன். நான் எனக்குள்ளே சொல்லும் அன்பின் சத்தம் அவர்களின் இருதயத்தில் எதிரொலிக்கும். நான் எனக்குள்ளே சொல்லும் அன்பின் சத்தம் அவர்களின் இருதயத்தில் எதிரொலிக்கும். அவருடைய இருதயம் என்னுடைய அன்பை உணர்கிறபடியால் எனக்காக அவருடைய இருதயம் திறந்து கொள்ளும்.
அவருடைய இருதயம் என்னுடைய அன்பை உணர்கிறபடியால் எனக்காக அவருடைய இருதயம் திறந்து கொள்ளும். இந்த உலகில் உள்ள அத்தனை திறமைகளும் அறிவுகளும் எனக்கு இருந்தாலும் அன்பில்லாவிட்டால் வெற்றி பெற முடியாது. இந்த உலகில் உள்ள அத்தனை திறமைகளும் அறிவுகளும் எனக்கு இருந்தாலும் அன்பு இல்லாவிட்டால் வெற்றி பெற முடியாது. வெற்றி பெறுவதற்கான எந்த திறமையும் என்னிடம் இல்லாமற் போனாலும் அன்பு ஒன்றை மட்டும் வைத்துக்கொண்டு என்னால் வெல்ல முடியும். வெற்றி பெறுவதற்கான எந்த திறமையும் என்னிடம் இல்லாமற் போனாலும் அன்பு ஒன்றை மட்டும் வைத்துக்கொண்டு என்னால் வெல்ல முடியும். இந்த நேரத்திலிருந்து வெறுப்புகளை என்னுடைய நரம்புகளிலிருந்து வெளியேற்றுகிறேன். இந்த நேரத்திலிருந்து வெறுப்புகளை என்னுடைய நரம்புகளிலிருந்து வெளியேற்றுகிறேன். யாரையும் வெறுக்க எனக்கு நேரமில்லை. அன்பு செலுத்த மட்டுமே நேரம் உள்ளது. யாரையும் வெறுக்க எனக்கு நேரமில்லை. அன்பு செலுத்த மட்டுமே நேரம் உள்ளது. அதற்கான நடவடிக்கைகளை இந்த வினாடி முதல் துவங்குவேன். அதற்கான நடவடிக்கைகளை இந்த வினாடி முதல் துவங்குவேன். நான் மற்றவர்களுடைய நடவடிக்கைகளை அன்போடு எதிர்கொள்வேன்.